வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. இவர் சொற்களில் கந்தகத்தை பூசி சுதந்திர யாகத்தை தூண்டிவிட்ட அக்கினி குழம்பு, பகுத்தறிவு பாதைக்கு பாதை போட்ட உரத்த சிந்தனை கொழுந்து, அறிவு ஜீவிகளின் ஆனந்த துடிப்பு, அறிவு ஜீவிகளின் ஆனந்த துடிப்பு, நெருப்பு சிந்தனைகளை விதைத்த கரிசல் காட்டு கந்தக புரட்சி வெடி, கந்தக புரட்சி வெடி, புரட்சி அக்கினி குஞ்சை பூபாலமாய் இசைக்க வைத்த புரட்சி பூகம்பம். யார் இந்த புரட்சி பூகம்பம்? யார் இந்த அறிவின் சிகரம்? அவர்தான் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார். இந்த பாரதியை பற்றி ராகக்கவி மாங்காடு கஜேந்திரன் அவர்கள் இப்பொழுது கவிதை வடிக்க இருக்கின்றார். மாங்காடு கஜேந்திரனுடைய கவிதைகள் கர்ஜிக்கும், இமயமலையையும் எழுந்து நிற்க வைக்கும், ஓடும் ஆறையும் திரும்பி பார்க்க வைக்கும் சிறந்த கவிஞர். தென்றலாக இவர் கவிதை இருந்தாலும் அதில் புரட்சி இருக்கும். ஆகவே வாருங்கள், நாம் இப்பொழுது பாரதியாரை பற்றி ராக கவி மாங்காடு கஜேந்திரன் அவர்கள் எழில் இலக்கிய பேரவையின் கவிதை பொழிலில் கவிதை வடிக்கின்றார். அங்கு செல்வோம், வாருங்கள்.
தமிழுக்கு வணக்கம். தமிழ் பேசும் அனைவருக்கும் என் வணக்கம். கவிதை தலைப்பு மகாகவி பாரதியார். கவிதை. சுதந்திரத்தீயை மூட்ட வந்தவன், சுதந்திரத்தீயை மூட்ட வந்தவன், வரம் தர பராசக்தியை கூட்டி வந்தவன், உரம் தரும் வார்த்தைகளை நம்முள் விதைத்தவன், நிரந்தரமாய் இல்லாமல் நம்மை விட்டுச் சென்றவன், நிரந்தரமாய் இல்லாமல் நம்மை விட்டுச் சென்றவன், அஞ்சாது நெஞ்சம் கொண்ட ஆண்மை கொண்டவன், அஞ்சாது நெஞ்சம் கொண்ட ஆண்மை கொண்டவன், கெஞ்சாது எவரிடமும் நிமிர்ந்து நின்றவன், கொஞ்சி கொஞ்சி தமிழை நடக்கச் செய்தவன், கொஞ்சி கொஞ்சி தமிழை நடக்கச் செய்தவன், பஞ்சு மெத்தையில் தமிழ் அன்னையை படுக்க வைத்தவன், கூழு கஞ்சி குடிப்பதற்கு கஷ்டப்பட்டவன், கூழு கஞ்சி குடிப்பதற்கே கஷ்டப்பட்டவன், வாழ வேண்டும் தமிழ் என்று ஆசைப்பட்டவன், வறுமை வாசல் வரை வந்து நின்றபோதும், வறுமை வாசல் வரை வந்து நின்றபோதும் பொறுமை காத்து பெருமையாக வாழ்ந்தவன், பொறுமை காத்து பெருமையாக வாழ்ந்தவன். பாரதியே உன்னுடைய மறுமை வேண்டும் எங்களுக்கு, பாரதியே உன்னுடைய மறுமை வேண்டும் எங்களுக்கு. மக்களின் உணர்ச்சிகளை தூண்ட வந்தவன், மக்களின் உணர்ச்சிகளை தூண்ட வந்தவன், சுதந்திரத்தை கொடு என்று வேண்ட வந்தவன், பெண்களை பாட வந்தவன், பாரதி பெண்களை பாட வந்தவன், நாட்டின் சுதந்திரத்தை நாடி வந்தவன். நாட்டின் சுதந்திரத்தை நாடி வந்தவன். முண்டாசு கட்டிய முகம் கொண்டவன். முண்டாசு கட்டிய முகம் கொண்டவன். பட்டாசு போலவே கவி படித்தவன். பட்டாசு போலவே கவி வடித்தவன். எட்டாத சுதந்திரத்தை ஏட்டில் எழுதியவன். எட்டாத சுதந்திரத்தை ஏட்டில் எழுதியவன். பட்டாளம் போலவே வார்த்தை வகுத்தவன். திருவல்லிக்கேணியில் வாழ்ந்தவனே, திருவல்லிக்கேணியில் வாழ்ந்தவனே, பெரும் துன்பம் பட்டு மண்ணில் வீழ்ந்தவனே. உன் கரம் தொட்டு மகிழவில்லை என்றாலும், உன் கரம் தொட்டு மகிழவில்லை என்றாலும், உன் கவியை தொட்டு மகிழ்கின்றோம் நாங்கள். உன் கவியை தொட்டு மகிழ்கின்றோம் நாங்கள். சுதந்திர தீயை மூட்ட வந்தவன், வரம் தர பராசக்தியை கூட்டி வந்தவன். சுதந்திர தீயை மூட்ட வந்தவன், வரம் தர பராசக்தியை கூட்டி வந்தவன். உரம் தரும் வார்த்தைகளை நம்முள் விதைத்தவன். உரம் தரும் வார்த்தைகளை நம்முள் விதைத்தவன். நிரந்தரமாயில்லாமல் நம்மை விட்டு சென்றவன். நிரந்தரமாயில்லாமல் நம்மை விட்டு சென்றவன். நன்றி, வணக்கம்.